தமிழகத்தின் பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் அரசியல் அதிகாரம் கிடக்கும் ஒரு பேரினத்தின் அரசியல் உரிமையை மீட்க உருவானதுதான் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் திருச்சி மாவட்டம் கொத்தமங்கலம் கிராமத்தில் ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தில் பிறந்து முத்தரையர் மக்களை அடையாளப்படுத்தி அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து முத்தரையர் மக்களின் காவல் அரணாக திகழ்பவர்தான் கே கே எஸ் எனும் மாபெரும் ஆளுமை சேர்த்த அவர் அப்படில் போட்டு இருக்காரு நேற்று அவர் கூட தான் வந்துட்டு இருக்கல இப்ப அவர் திருச்செங்களுக்கு வந்துருக்கல முத்தரையர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் வரலாறை அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு சேர்த்து முத்தரையர் சதய விழாவை அரச முறைப்படி நடத்தி பேரரசர் புகழ் போற்றுதல் பொதுக்கூட்டங்கள் மூலம் பேரரசரை உலகறிய செய்தவர் கே மட்டுமே அனைத்து தரப்பு மக்களும் சமநீதி போராளி என அன்போடு அழைக்கப்படும் தலைவர் வணக்கம் ஜனவரி இருபத்தி அஞ்சு முத்திரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு இதுவரை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமா இரண்டு மாநாடுகளை நடத்தி இருக்கிறோம் இது வந்து இந்த முத்திரையர் மக்களுடைய அரசியல் அதிகாரத்தை மீட்குறோம்னு சொல்றோம் அப்ப மீட்குறோம்னு சொல்லும் போதே இது வேற யாருக்கிட்டே இருக்கு அதைதான் மீட்குறோம் அப்படின்னு சொல்றோம் நாம தமிழகம் முழுக்க களப்பணி செய்ததில் நாம பெரும்பான்மையா இருக்க பகுதிகளில் பஞ்சாயத்துகளில் உள்ளாட்சி பிரதிநிதிகளா முத்திரையர்கள் இல்லை சிறுபான்மை சமூகமா இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம்மை ஆள்கிறார்கள் அப்படிங்கும்போது இந்த முத்திரையர் மக்களுக்கான அந்த அதிகாரம் சிறுபான்மை சமூகத்திட்ட இருக்கு அதை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரசியல் அதிகார மீட்பு மாநாடு திருச்சியில் போடுறோம் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்துணை உறவுகளும் இளைஞர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் கட்சி பேதமின்றி இந்த மாநாட்டில் கலந்துக்கணும் நமக்கான அதிகாரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எண்ணிக்கையை ஒன்றாக்க போகிறோம் சட்டசபைக்கு நாம முத்தரையர் சமூகத்தினுடைய பிரதிநிதி ஒருத்தர் சட்டசபைக்குள்ள தமிழர் தேசம் கட்சி சார்பில் உள்ள நுழைய போறாரு அதற்கு தான் இந்த மீட்பு மாநாடு ஆகையால தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்துக்கணும் தமிழகம் முழுக்க நாம பயணப்பட்டிருக்கோம் நாம இருக்கக்கூடிய பஞ்சாயத்துல அஞ்சு குடும்பம் நாலு குடும்பம் இருக்கக்கூடிய சமூகம் சிறுபான்மை சமூகம் நம்ம ஆயிரம் குடும்பம் இருக்கிற இடத்துல நம்மை இந்த மக்களுக்கான அதிகாரம் அரசியல் அதிகாரம் சிறுபான்மை சமூகத்திட்ட இருக்கு இதை மாத்தணும் இதை உடைக்கணும் நாம பெரும்பான்மை இருக்க பகுதியில் நம்மவர்களை நம்மவர்கள் தான் ஆளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாநாடு ஆகையால அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு தமிழகத்தில் தென் தமிழகத்தில் மத்திய தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தி இந்த முத்தரையர் மக்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு சொன்னா குறைந்தபட்சம் திருச்சியில அஞ்சு லட்சம் பேர் கூடணும் அஞ்சு லட்சம் பேர் கூடினா மட்டும்தான் திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் இந்த சமூகத்தின் மேல ஒரு பயம் கலந்த மரியாதை வரும் சிறுபான்மை சமூகமெல்லாம் இன்னைக்கு அரசியல்ல அவர்களுக்கான அரசியல் அதிகாரத்துக்கு போய் உக்காந்துட்டாங்க பெரும்பான்மை பெரும்பான்மை நம்ம சொல்றோம் தான் நம்ம பெரும்பான்மை வாக்களிக்கிறதுல இந்த முத்தரையர் சமூக மக்கள் இன்னும் தான் இருக்காங்க திராவிட கட்சிகளாலும் தேசிய கட்சிகளாலும் கூறு போடப்பட்டிருக்காங்க தமிழகம் முழுக்க தேர்தல் சொன்னா உள்ளாட்சி வந்துருச்சு சட்டசபை வந்துருச்சுன்னு சொன்னா முத்தரையர் கிராமங்கள் திராவிட கட்சிகளால் சிறு சிறு குழுக்களாக பிரிச்சிடுறாங்க பிரித்தாலும் சொல்லிச்சு அதிமுக திமுக பிஜேபி காங்கிரஸ் சொல்லி குழுக்களாகி நமக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு நமக்கான அதிகாரத்தை நமக்கான அரசியலை முன்னெடுக்காம இருக்கோம் இது மிகப்பெரிய பேர் ஆபத்து இந்த ஆபத்துல இருந்து இந்த சமூகம் மீளணும் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கணும் அரசியல் அங்கீகாரம் வேலை வாய்ப்புல எல்லாத்துலயும் கிடைக்கணும்னு சொன்னா நாம நமக்கான உரிமைகளை மீட்டெடுக்க அரசியல் அதிகாரத்தை பெற இந்த முத்திரர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு திருச்சியில நடக்குது பேரரசர் மண்ணில நடக்குது நாமெல்லாம் அங்க கூடணும் நமக்கான உரிமைகளை மீட்க நாம திருச்சியில ஒன்றுக்குள்ளோன்னு கேட்டுக்கிறேன் நன்றி முத்தரையர் சமுதாய மக்களுக்காக சங்கம் கட்டி மதுரையில் பெரும் மக்கள் கூட்டத்தை கூட்டி தமிழக முதல்வரை கலந்து கொள்ள வைத்து தென்னகத்தில் முத்தரையர்களின் பலத்தை நிரூபித்து காட்டியவர் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் புதுக்கோட்டை மற்றும் மதுரை மற்றும் போன்ற பல மாவட்டங்களில் வாழ்ந்து முத்திரையில் விவசாயத்தை சார்ந்து வாழ்ந்து வாழ்ந்து வருவதை எண்ணி நானும் ஒரு விவசாயி என்ற முறையில் முத்தரையர் சமூகத்தை தாண்டி அரசியலில் சமநீதி போராடி தொடங்கப்பட்டதுதான் தமிழர் தேசம் கட்சி பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மாநாடுகள் மூலம் இந்த மக்களின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை தமிழகம் முழுவதும் வலியுறுத்தி வருகிறார் காலம் காலமாக ஓட்டு மட்டுமே போட்ட சாதி ஓட்டு மட்டுமே போட வேண்டும் அரசியலுக்கு வரக்கூடாது என்று அரசியல்வாதி நிர்மாணிக்கிறார் முத்தரையர் பேரினம் இழந்த அரசியல் அதிகாரத்தை திருச்சியில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள முத்தரையர்களின் அரசியல் அதிகாரம் மீட்பு மாநாட்டின் மூலம் மீட்டெடுப்போம் இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் முத்தரையர்களின் அரசியல் அதிகாரம் மீட்க அண்ணன் சமநீதி போராளி கே கே எஸ் அவர்களின் தலைமையேற்போம் அதிகாரம் பெறுவோம்